1350வது பேரரசர் அவதார திருநாளை இன்றே கொண்டாடத் தொடங்குங்கள். செயற்கரிய செயல்களை செய்வோம். பேரரசர் புகழை போற்றுவோம். ஓம் சக்தி காளாபிடாரியே போற்றி போற்றி.
பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர்
பொழுது மலைகளை
போர்க்களத்தையே மிரளவிடும் மிகச்சிறந்த யானைப்படையை வைத்து 12 போர்களிலும் வெற்றி வாகை சூடியவர். தமிழனின் பெருமையை உலகமெங்கும் பரப்பி வரலாற்று நாயகன் என்ற பெயரை சூடிய பெரும்பிடுகு முத்தரையரின் வரலாறு இதோ.
கோபம் ஒன்று எரியுதோ.
இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர் முத்தரைய அரச குலத்தை சேர்ந்த இவர் தஞ்சாவூரா ஆட்சி செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. பேரரசர் பெரும்பிடுகு மன்னர்கள் வாழ்ந்த இடம் அப்படின்னு பார்த்தா தஞ்சை, திருச்சி, புதுக்கோட்டை இந்த காவிரி கரையோர பகுதிகளில் இவங்க வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு கல்வெட்டுகள்ல சொன்னதா கூறப்படுது. இதை தொடர்ந்து இந்த இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன்மாறன் சோழ மண்டல பகுதிகளை தான் ஆட்சி செஞ்சதாகவும் கூறப்படுது. கிபி 1675ஆம் ஆண்டு மே மாதம் 23ஆம் தேதி இவர் பிறந்ததாகவும் சுமார் 40 ஆண்டு காலம் வாழ்ந்ததாகவும் ஆய்வாளர்கள் தெரிவிச்சதா கூறப்படுது. பொதுவா போர்ல வெற்றி பெற்ற அரசர்கள் தான் வாகை பூவை சூடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் போருக்கு போகும்போதே வாகை பூவை சூடிட்டு போவாங்களாம். ஏன்னா அவர் போற எல்லா போர்லையும் வெற்றி பெற்று வந்திருக்காங்க அப்படின்னு கூறப்படுது. வீரத்துல சிறந்த மன்னரா திகழ்ந்த முத்தரையர் அவருடைய மக்களுக்காக பல நன்மைகளை செஞ்சதாகவும் சொல்லப்படுது. மிகச் சிறந்த யானை படையை வச்சு 12 போர்களையும் வென்று வாகை சூடியிருக்காங்க அப்படின்னு கல்வெட்டுகள்ல பொறிக்கப்பட்டதா கூறப்படுது. பல தமிழ் கவிஞர்கள் இவரை பாடி பல பாடல்களையும் இயற்றிருக்காங்களாமா.
பேரரசர் அவதார திருநாள் 1350வது திருநாளை கொண்டாட இன்றே தயாராகுங்கள். அரையர் சுவரன்மாறன் பிடாரி அறக்கட்டளை பேரரசர் அவதார திருநாள் 1350ஐ முன்னிட்டு அவர் வணங்கிய காளாபிடாரி கோயிலுக்கு நேமத்திலே 1 ஏக்கர் நிலம் வாங்க இருக்கின்றது. உங்கள் அனைவரையும் ஒத்துழைப்பையும் வேண்டுகின்றோம். நன்கொடை தாரீர்.